சஞ்சீவ படுகொலையின் பின்னரும் நான்கு நாட்கள் நாட்டில் தங்கிய செவ்வந்தி. செவ்வந்திக்கு ஊடகங்கள் வழங்கிய பிரபலம் கடுமையாக விமர்சித்த பேராசிரியர். இஷாரா செவ்வந்தி கைது, முக்கிய விசாரணைக்காக போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதி. அனுர அரசின் அதிரடி, வெளிநாட்டில் சுற்றி வளைக்கப்பட்ட மற்றொரு குழு, கலக்கத்தில் இருபத்தி ஐந்து பேர். இஷாராவை புகழ்ந்து பாராட்டும் பிரதி அமைச்சர். இலங்கையின் நான்கு லட்சத்தை எட்டிய இலங்கையில் நான்கு லட்சத்தை எட்டிய தங்கத்தின் விலை, அதிர்ச்சியில் பொதுமக்கள். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட பின்னர் இஷாரா செவ்வந்தி நான்கு நாட்கள் இலங்கையில் தங்கியிருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலேயே இந்த விடயம் வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளது. ஒரு வழக்கறிஞர் போல உடை அணிந்து நீதிமன்றத்துக்கு சென்ற இஷாரா செவ்வந்தி கணேமுல்ல சஞ்சீவவை அழைத்து வரும் வரை வழக்கறிஞர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஓய்வறையில் தங்கியிருந்ததாக விசாரணையின் போது தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கான துப்பாக்கியை தண்டனை சட்டத்தின் புத்தகத்தில் மறைத்து வைத்து அதனை துப்பாக்கிதாரியான ஷமிந்தவிடம் செவ்வந்தி கொடுத்துள்ளார். துப்பாக்கியை ஏந்திய ஷமிந்த இஷாரா செவ்வந்தியுடன் நீதிமன்ற மண்டபத்துக்குள் சென்று வழக்கறிஞர்கள் அமர்ந்திருந்த இடத்தில் அமர்ந்தார். இதையடுத்து கணேமுல்ல சஞ்சீவ குற்றவாளி கூட்டில் ஏறியவுடன் அவரை ஷமிந்த சுட்டுக் கொன்றுள்ளார். இதன் பின்னர் இருவரும் சஞ்சீவ சுடப்பட்டார் என கூறி நீதிமன்ற வளாகத்திலிருந்து வெளியே ஓடிவிட்டதாகவும் இஷாரா செவ்வந்தி விசாரணையில் தெரிவித்தார். இதையடுத்து இலங்கையில் செவ்வந்தி நான்கு நாட்கள் தலைமறைவாக இருந்தார் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. மித்தனிய மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளிலேயே அவர் தலைமறைவாக இருந்துள்ளார் என கூறப்படுகின்றது. பின்னர் இந்தியாவுக்கு தப்பி சென்று அங்கு மூன்று வாரங்கள் தங்கியிருந்த பின்னர் அவர் நேபாளத்துக்கு சென்றுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஜே கே பாய் என்பவரை செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்துள்ளார் என தெரிய வருகின்றது. செவ்வந்தியுடன் கைதான அவர் பாதாள உலக குழுவின் தலைவர் ஹெகல்பத்த பத்தேமின் சகா என தெரிய வந்துள்ளது. செவ்வந்தியுடன் இணைந்து அவரும் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடியுள்ளார். அவரூடாகவே செவ்வந்திக்குரிய பணம் வழங்கப்பட்டுள்ளது என கூறப்படுகின்றது. இஷாரா செவ்வந்திக்கு ஊடகங்கள் கொடுக்கும் முக்கியத்துவத்தை பேராதனை பல்கலைக்கழகத்தின் சமூகவியல் பீடத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் மயூரா சமரக்கோன் கடுமையாக விமர்சித்துள்ளார். தனது சமூக ஊடகத்தில் பதிவொன்றையிட்டு இது தொடர்பில் பல விமர்சனங்களை முன்வைத்துள்ள அவர் தனது பதிவில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தியின் வருகையை அறிவிக்க முக்கிய லத்திரனியல் ஊடகங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சரியான நேரத்தில் வந்துவிட்டன. ஒவ்வொரு மணி நேரமும் அறிவிப்பு செய்தது இஷாராவின் வருகைக்காக மக்கள் காத்திருக்கின்றார்கள் என பல செய்திகள் வெளியிடப்பட்டன. அவர் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர். இதனால் பாதாள உலக குழுவில் ஈடுபட்டு பிரபலமடைந்து இறந்தாலும் பரவாயில்லை என்ற உணர்வு இளைஞர் யுவதிகள் மனதில் விதைக்கப்படுகின்றது.
போலீஸ் அதிகாரிகள் அவரிடம் கதைத்த காணொலிகளில் மரியாதையாக தங்கி என உரையாடியுள்ளனர். ஆனால் ஸ்பாவில் வேலை செய்த ஒரு பெண் கைது செய்யப்பட்டால் உரையாடும் பாணி கீழ்த்தரமாக இருக்கின்றது. நாசாவில் வேலை செய்யும் இலங்கையர் வந்தபோது அவரின் வீட்டு நாய்க்கு கூட தெரியாது. தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு கிரிக்கெட் உலக கிண்ணத்தை கொண்டு வந்த அர்ஜுனாவுக்கு கூட இவ்வளவு வரவேற்பு கிடைக்கவில்லை. நாளைக்கு இஷாரா ஒரு சோப்பு அல்லது கிரீம் விளம்பரத்தில் நடிக்கக்கூடும் என விமர்சித்துள்ளார். இஷாரா செவ்வந்தி மற்றும் சந்தேக நபர்கள் எழுபத்தி நான்கு மணி நேர காவலில் எடுத்து விசாரிக்க போலீசுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி உட்பட ஆறு பேர் நேற்று மதியம் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். நேற்று மாலை ஆறு ஐம்பத்தி நான்கு மணிக்கு இலங்கை ஏர்லைன்ஸ் விமான எண் நூற்றி எண்பத்தி இரண்டு மூலமாக ஆறு பேரும் கத்மண்டாவிலிருந்து நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இதன்போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுவப்பட்ட சமூக அங்கீகார தொழில்நுட்பம் மூலம் அவர் இஷாரா செவ்வந்தி என்பது மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. இதற்கிடையில் இஷாரா செவ்வந்தி உட்பட நான்கு பேரும் விசாரணைக்காக கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மற்ற இருவரும் பீலியகுட பிரிவு, குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் மேற்கு தெற்கு குற்றப்பிரிவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இஷாரா செவ்வந்தி உட்பட நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ஐந்து பேரிடம் மேலும் விசாரணைகள் நடத்துவதற்கு தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அழுத்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் படுகொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி நேபாளத்தின் பக்தார்பூர் மாவட்டத்தில் உள்ள திப்போஸ் பூங்காவில் உள்ள ஓர் ஆடம்பரமான வீட்டில் மறைந்திருந்த போது நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டார். சந்தேக நபருடன் பாதாள உலக உறுப்பினர்கள் உட்பட மேலும் நான்கு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நேற்று மாலை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இஷாரா செவ்வந்தி வீரசிங்க பின்புற தேவகே கிளிநொச்சி பழையை சேர்ந்த ஜீவதாசன் கணராசா சுரேஷ், யாழ்ப்பாணம் மிருசுவிலை சேர்ந்த தர்ஷி நந்தகுமார், தினேஷ் ஜெயமந்த டி சில்வா, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கெனடி பஸ்டியான் பிள்ளை என்று அழைக்கப்படும் ஜே கே பாய் மற்றும் தினேஷ் நிசந்தகுமார் விக்ரம ஆராய்ச்சி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட நால்வர் கொழும்பு குற்ற விசாரணை பிரிவிலும் மற்ற இரு சந்தேக நபர்களும் குற்றப்புலனாய்வு பிரிவின் பேலியகொட பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உட்பட ஆறு பேரிடமும் மூன்று போலீஸ் குழுக்கள் தற்போது விசாரணை நடத்தி வருகிறது. தற்போது இவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுர அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கையால் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த குற்றவாளிகள் கலக்கத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த சுமார் இருபத்தி ஐந்து குற்றவாளிகளை விரைவாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்டர்போல் அதிகாரிகள் இலங்கை போலீசாருக்கு உதவுவதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து துபாய் மற்றும் இந்தியாவில் பதுங்கியுள்ள இலங்கை குற்றவாளிகள் தங்கள் இருப்பிடங்களை மாற்றத் தொடங்கியுள்ளனர். எனினும் அவர்கள் வேறு நாடுகளுக்கு தப்பி செல்வதை தடுக்க இன்டர்போல் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசாருக்கு மிகவும் அவசியமாக உள்ள இருபத்தி ஐந்து குற்றவாளிகளை விரைவாக கைது செய்ய தேவையான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை புலனாய்வு துறையின் நேர்த்தியான செயற்பாடு காரணமாக வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கும் குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இவர்கள் பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் வலையமைப்புடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட திட்டமிட்ட குற்றக்கும்பல் உறுப்பினரான இஷாரா செவந்தியை வீடமைப்பு மற்றும் நீர் விநியோக பிரதியமைச்சர் ரி பி சரத் புகழ்ந்து பாராட்டியுள்ளார். பெண் என்ற வகையில் இஷாராவின் அறிவாற்றல் வியப்பிற்குரியது என்று அவர் புகழ்ந்து பாராட்டியுள்ளார். இஷாரா குற்ற செயல்களுக்காக பயன்படுத்திய அறிவாற்றலை நாட்டின் அபிவிருத்திக்காக பயன்படுத்தியிருந்தால் நாடு முன்னேறி இருக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெலிகந்த நவசேனாபுர பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். போதையற்ற நாடு அழகிய வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் இந்த நிகழ்வு நடைபெற்றது. குற்றச்செயல் ஒன்றின் பின்னணியில் பெண் என்ற வகையில் இஷாரா பயணம் செய்த பாதை அவர் எவ்வளவு அறிவாற்றல் கொண்ட நபர் என்பதை வெளிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். அவரது இந்த ஆற்றலை நாட்டை அபிவிருத்தி செய்வதற்காக பயன்படுத்தினால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கப்பெறும் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். எனவே தவறவிட்ட சந்தர்ப்பங்கள் உள்ளன என பிரதி அமைச்சர் ரி பி சரத் தெரிவித்துள்ளார். உலக சந்தையில் தங்கத்தின் விலை கணிசமாக அதிகரித்த நிலையில் கொழும்பு செட்டியார் தெருவு நிலவரப்படி தங்கத்தின் விலை நான்கு லட்சத்தை அடைந்துள்ளது. சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை நான்காயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று அமெரிக்க டாலர்களை அடைந்துள்ளதால் இவ்வாறு தங்க விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை இன்று கணிசமாக அதிகரித்து வரலாற்றில் இல்லாத அளவு உயர்ந்துள்ளது. இதற்கமைய ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இன்று நான்காயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. கடந்த மாத தொடக்கத்தில் இருந்த தங்கத்தின் விலை வேகமாக அதிகரித்து வரும் நிலையில் இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இதற்கமைய இலங்கையிலும் தங்கத்தின் விலை கணிசமாக அதிகரித்துள்ளது. கடந்த வியாழக்கிழமையுடன் ஒப்பிடும்போது இலங்கையின் தங்கத்தின் விலை அறுபதாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி இன்று காலை கொழும்பு ஹெட்டி தெரு தங்க சந்தையில் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு பவுன் பத்தாயிரம் ரூபாவினால் அதிகரித்து புதிய விலை மூன்று லட்சத்தி அறுபதாயிரத்தி எண்ணூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த வியாழக்கிழமை மூன்று லட்சத்தி ஐயாயிரத்தி முன்னூறு ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கடந்த வியாழக்கிழமை மூன்று லட்சத்து முப்பதாயிரம் ரூபாவாக இருந்த இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு பவுன் விலை தற்போது மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாவாக உயர்ந்துள்ளதாக கொழும்பு தங்க சந்தையின் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.